இந்த தலைமுடியை நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணுமா? அப்படியே வைக்கணும்னா என்ன மாதிரியான அக்கறைகள் எடுத்துக்கொள்ளணுங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிறு வயதில் பார்த்தீங்கன்னா குழந்தை பருவத்திலிருந்தே அந்த காலத்தில் வந்து தினசரி தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, தினசரி தலைக்கு குளிப்பது, சில தினசரி தலைக்கு எண்ணெய் வைத்து கொள்றதுங்கிறது நம்ம ஊரில் இருந்த ஒரு பண்பாட்டு விஷயம். எல்லாரும் தலைக்கு குளிச்சுட்டு வருவாங்க, வந்தோடனே தலையை தோட்டிட்டு எண்ணெய் வச்சுப்பாங்க. பெண் குழந்தை நல்ல நீண்ட கூந்தல் வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் வந்து அந்த தினம் தலைக்கு குளிக்கிறத குறைச்சிக்கிட்டு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தலைக்கு குளிச்சுக்கிட்டு அது சமயத்தில் நல்லா தலைக்கு எண்ணெய் வைத்து கொள்றதுங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வருவாங்க. இதுதான் ரொம்ப நாளாக இருந்த ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, தலைக்கு குளித்தல் அப்படிங்கிறதே வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து என்னென்னா தலைக்கு குளிச்சா முடி கொட்டிடுதுன்னு சில பேர் குளிக்கிறது இல்லை. சில பேர் தலைக்கு குளிச்சா எனக்கு சைனஸ் வந்துடுது, மூக்கடைப்பு இருக்குது, தும்மல் வருது, தினம்லாம் தலைக்கு குளிக்க முடியாதுன்னு சொல்கிறது. சில பேர் எனக்கு நேரம் இல்லை, அதனால் நான் தலைக்கு குளிக்கிறது இல்லை, அப்படி தலையை காய வைக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க. அப்புறம் சில பேர் தலைக்கு குளிச்சா அது ஷாம்பு போட்டு குளிச்சாதான் தலைக்கு குளிக்கிறது, தலை வந்து நல்லா பொல பொலன்னு எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் காற்றில் பறக்கிற மாதிரி இருக்கணும், அப்படி குளிக்கிறதுக்கு நான் வந்து நிறைய ஷாம்பு போடணும், கண்டிஷ்னர் போடணும், அப்படிலாம் செஞ்சு குளிக்கிறது மட்டும்தான் நான் தலைக்கு குளிப்பேன் அப்படின்னு நிறைய பேர் மாறிட்டாங்க. அது தவிர தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுங்கிறத வந்து ஒரு சிறு வயதில் ஒரு தவறான ஒரு பார்வையே இன்றைக்கி வளர்ந்துட்டு இருக்கு. தலையில் எண்ணெய் வச்சு என்ன பண்ண போகிறோம், தலைக்கு எண்ணெய் வந்து எந்த விதத்தில் நமக்கு பயன்பட போகுது, அந்த காலத்தில் ஏதோ தெரியாமல் வச்சுருந்தாங்கன்னா இப்பவும் ஏன் வைக்கணும் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கு நிறைய பெருகிட்டாங்க. அப்புறம் தலைமுடி அப்படின்னா அது வந்து தலையில் படிந்து வாரி இருக்கணுங்கிறது கிடையாது. தலையில் வந்து நல்லா புசு புசுன்னு காற்றில் பறக்கிற மாதிரி இருக்கிறது தான் தலைமுடியுடைய அழகாக மாறிவிட்டது. முன்னைக்கு நம்ம ஒரு 20 ஆண்டுகள் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடினா தலைமுடி அப்படின்னா நல்ல படியை வாரி சீவிருப்பாங்க. பெண் குழந்தையாக இருந்தால் கூட நல்ல படியை வாரி சடை போடுறதுன்னு ஒரு பழக்கம் இருந்தது. இன்றைக்கு இரண்டுமே ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் ரெண்டு பேருமே தலையில் எண்ணெய் வைக்கிறதுங்கிறது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது தலைக்கு குளிக்கிறதும் சரி, எண்ணெய் வைப்பதும் சரி, வெறும் முடியை பாதுகாக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக தலைக்கு குளிக்க சொன்னது உடலினுடைய பித்தத்தை குறைப்பதற்காக. இரவில் பொதுவாக பிரபஞ்சம் எல்லாம் குளிர்ந்து இருக்கும்போது உடல் வந்து சூடாக இருக்கும். இரவெல்லாம் உடல் சூடாக இருந்து திரும்ப காலை பொழுதுல மீண்டும் ஒரு குளிர்ப்பிக்கக்கூடிய நிலைக்கு மாறுவதற்கு டியூன் பண்ணுறதுக்கு தான் காலையில் தலைக்கு குளித்தோம். அதுக்கப்புறம் காலையில் தலைக்கு குளித்ததுக்கு அப்புறம் நிறைய வெயிலில் வேலை பார்க்க போகும்பொழுதும் நிறைய வெளியே போகும்பொழுது உடல் வந்து வெகுவாக சூடாயிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் தலைக்கு எண்ணெய் வைக்கிறதும் ஒரு பழக்கம் இருந்தது.
வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுங்கிறது தலைக்கு மட்டும் இல்லாமல் உடல் முழுக்க எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுங்கிறது உடலை டியூன் பண்ணக்கூடிய, உடலை சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு ஏற்றாற்போல் நம்ம உடம்பை வந்து டியூன் பண்ணிக்கிற ஒரு மெக்கானிசம் தான் எண்ணெய் குளியல்ங்கிறது. இந்த ரெண்டு புரிதலும் அறவே அற்று போனதுல தான் பக்க விளைவாக வந்திருக்க விஷயம் முடி கொட்டுறது. நிறைய பேர் நினைக்கிறது முடி கொட்டுறதுங்கிறது வெறும் தலைமுடி பிரச்சனை மட்டும் கிடையாது. உங்களுடைய முடி நிறைய கொட்டிகிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுடைய உடலினுடைய பித்தம் சரியாக இல்லை, சீராக இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த பித்தத்தை தான் சரி பண்ணணுமே ஒழிய தலைமுடிக்கு நான் வந்து எங்கேயோ ஒரு அடர்ந்த காட்டில இருந்து எண்ணெய் வாங்கி தலைக்கு தேய்க்கிறேங்கிறது மட்டும் இருக்கிறது எந்த விதத்திலும் சரியான ஒரு தேர்வாக இருக்காது. நம்ம தலையில எண்ணெய் தேய்க்கிறதுங்கிறது உடலுக்கு வந்து குளிர்ப்பிச்சு உடலின் பித்தத்தை நல்லா சீராக்குனா தான் அது வந்து தலைமுடியை இயல்பாக வர வைக்கும். வெறுமனே நம்ம வந்து தலைக்கு வந்து எண்ணெய் தேய்த்து வந்து அதில் வந்து எவ்வளோ ஒரு விலை உயர்ந்த எண்ணெயாக இருந்தாலும் முடியை மட்டும் வளர்த்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. உடலில் அந்த பித்தம் குறையணும், உடலில் வந்து குளிர்படையணும், அதன் இயல்பாக முடி வளரும் போது தான் அது சரியாக இருக்கும். அதே மாதிரி தான் முடி கொட்டுதலை நிறுத்துறதும். முடி கொட்டுதலை நிறுத்தணும்னாலும் உடலினுடைய பித்தம் சீராக இருக்கணும். இந்த உடலினுடைய பித்தம் சீராக இல்லாமல் நம்ம முடி கொட்டுதலை வந்து நம்ம சரியாக்கவும் முடியாது. சரி, இப்போ எப்படி இதை சீராக்குவது, எந்த மாதிரி செய்யறது அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய துவக்க புள்ளியும் உணவு தான். உணவுல அக்கறை இல்லாமல் நம்ம எவ்வளவு விஷயங்கள் செய்தாலும் சரியா வராது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல முடி நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னா நம்ம சில கீரைகள் தினசரி உணவுல இருக்கணும். கீரைகள் ரெகுலராக சாப்பிட்றது, பழங்கள் ரெகுலராக சாப்பிட்றது, நல்ல மோர் குடிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு முடி கொட்டுறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நியூட்ரிஷனல் ரீசன் வந்து இரும்பு சத்தும் சில வகை புரதச்சத்தும் குறையிறதுனால தான் அப்படின்னு இன்னைக்கு பல தலைமுடியில் ஆராய்ச்சி செய்யக்கூடிய விஞ்ஞானிகள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு வராங்க. அப்போ அந்த ரெண்டையும் நம்ம சப்ளிமெண்ட் பண்ணுறது உணவின் மூலமாக. தினசரி ஏதாவது ஒரு கீரை இருக்கணும். அரைக்கீரை இருக்கலாம், சிறுகீரை இருக்கலாம், முளைக்கீரை இருக்கலாம், தண்டுக்கீரை இருக்கலாம். ஏதாவது ஒரு கீரை கொஞ்சம் பாசிப்பருப்போடு சேர்த்து சமைத்து சாப்பிட்டோம்னா கீரையிலிருந்து இரும்பு சத்தும் மற்ற கனிமச்சத்தும் கிடைக்கும். அந்த பாசிப்பருப்புலேருந்து புரதமும் கிடைக்கும். கூட நல்லா பழங்களும் மோர் எடுத்தோம்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் கிடைக்கும். மைனர் ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடிய கனிமங்களும் அந்த பழத்திலிருந்து கிடைக்கும். ப்ரோபயோட்டிக்காக உடலுக்கு லாக்டோபசிலஸும் கொடுத்து உடலை வந்து நல்ல பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் வந்து மோர். அந்த மோரையும் நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அதுவும் நமக்கு வந்து அந்த நல்ல முடி வளர்ச்சிக்கு உள்ளுக்குள்ள உதவியாக இருக்கும். குறிப்பாக சில கீரைகள், கரிசலாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை, இந்த ரெண்டுமே வந்து நல்ல தலைமுடி வளர்வதற்கு நல்ல பயனுள்ள பல கனிமங்கள் இருக்குது. கரிசலாங்கண்ணி கீரை பித்தத்தை குறைக்கும், நல்ல உடலுக்கு வந்து சில இரும்பு சத்து முதலான கனிமங்களை கொடுக்கும். கூடுதலாக தலைமுடியை நல்ல வளர்ச்சி வைப்பதற்குன்னே சில சத்துக்கள் கரிசலாங்கண்ணி கீரையில் இருக்குது. முடி வளர்ச்சி தைலங்களில் பெரும்பாலான தைலங்களில் சேர்க்கக்கூடிய கீரை வந்து கரிசலாங்கண்ணி கீரை. அதை வந்து நம்ம உணவில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நல்ல ஈரல் வலுப்பெறும், பித்தம் நல்லா குறையும், இரும்பு சத்தும் நிறைய கூடும். அதுக்கப்புறம் பழங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய உலர்ந்த அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, மாதுளம்பழம், சிவப்பு கொய்யாப்பழம், இந்த பழங்களை ஏதாவது ஒன்று தினசரி இருந்துக்கிட்டே இருக்கணும். அது எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது அதுவும் நமக்கு வந்து நிறைய அந்த கனிமங்களை கொடுத்து புரதங்கள் நல்லா முடி வளர்வதற்கான புரதங்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இதோட சேர்த்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் முடிந்த வரைக்கும் ஆண்களாக இருந்தானா தினசரி தலைமுடி குறைவாக இருக்கும்போது தினசரி குளிக்கலாம். பெண்களாக இருக்கும் பொழுது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அலுவலகத்துக்கு வேகமாக ஓட வேண்டிய சூழ்நிலையில் தினமும் தலைக்கு குளித்து காய வைக்க முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ தலைக்கு குளிச்சு கொள்ளணும். வாரத்துக்கு 2 நாளாவது தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கணும். தினமும் சில மணி நேரங்களாவது தலைக்கு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி வைக்கிற ஒரு பழக்கத்தையே நம்ம கொண்டு வரணும். அதோடு சேர்ந்து நல்ல கரிசலாங்கண்ணி, முடக்கரத்தான், முசு முசுக்க, பொடுதலை, பொன்னாங்கண்ணி, கீழாநெல்லி இதெல்லாம் போட்டு காய்ச்சிய தேங்காய் எண்ணெயை வீட்டிலேயே தயாரித்து அதை தலைக்கு தேய்ச்சிட்டு வர்ற பழக்கத்தை வச்சுக்கொள்ளலாம். உணவில் நல்ல இரும்பு சத்து நிறைய உள்ள கேழ்வரகு, கம்பு நிறைய எடுத்துக்கொள்ளலாம். இதோட சேர்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்வியலில் சில மாற்றங்களை கரெக்டாக கடைபிடிக்கணும். இரவு ரொம்ப நேரம் முழிச்சிருக்கும் போதும் பித்தம் நிறைய கூடும். அப்போ இரவில் நிறைய பணிபுரிகிறவங்க, இரவில் நிறைய முழிச்சிருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கவங்க நிச்சயமாக அதற்கு ஏற்றாற் போல் தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிறது, இரவில் பணிபுரியும் போதும் எண்ணெய் வச்சுக்கணும். பகலில் நல்லா தூங்குறது, அதற்கு ஏற்றாற்போல் தூங்குறதும் பண்ணணும். ஏன்னா பொதுவாக பகல் தூக்கத்தில் பித்தம் அதிகரிக்கும்னு இருந்தால் கூட தினம் நம்ம இரவில் தான் பணிபுரியணும்னு கட்டாயத்தில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் அதை ஒரு காம்பன்சேட்டிவாக வச்சுக்கலாம். மற்றவர்கள் கண்டிப்பாக இரவு தூக்கத்தை வந்து தவிர்க்கக்கூடாது. இது தவிர மன உளைச்சல், மனப்பதட்டம், ஒரு பரபரப்பு இருக்கிறவங்களுக்கும் நிறைய ஹேர் ஃபாலிங் இருக்கும். அப்போ அதை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளும் வாழ்வியலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு வந்து நம்ம முதலே நிறைய தடவை சொல்லியிருக்க மாதிரி உணவில் வந்து நிறைய பழங்கள் எடுத்துக்கிறது, மாதுளை பழம் குறிப்பாக எடுத்துக்கிறது, அதுவும் வந்து இந்த மனப்பதட்டத்தை நல்லா குறைக்கும். முடிஞ்சால் கூடவே சேர்ந்து நல்லா தியான பயிற்சி செய்கிறது, நிறைய மூச்சு பயிற்சிகள் செய்கிறது, அதன் மூலமாகவும் பரபரப்பான ஒரு மனதை வந்து நிலைநிறுத்திக்கிற ஒரு தன்மையும் இதில் கொண்டு வரணும். இதெல்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது மட்டும்தான் நிறைய முடி கொட்டுதலை நிறுத்த முடியும். நம்ம விலை கூடின எண்ணெய்கள் எந்த எண்ணெய் வாங்கி தேய்ச்சாலும் சரி, உணவில் இதே மாதிரி கருவேப்பிலை நிறைய சேர்த்துக்கொள்ளணும். கருவேப்பிலையை வந்து துவையலாக அரைச்சி சாப்பிடலாம். இல்லை கருவேப்பிலையும் வெந்தயமும் சரியான அளவுக்கு எடுத்துக்கிட்டு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அதை அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏன்னா வெந்தயத்தில் பொதுவாகவே முடி நல்லா வளர்ச்சி ஆகிறதுக்கு உதவியாகிற சில பொருட்கள் இருக்குது. பெண்களுக்கு குறிப்பாக முடி கொட்டுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வெந்தயமும் கருவேப்பிலையும் சேர்ந்த ஒரு பொடியை எடுத்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவர்களுக்கு நல்ல தலைமுடி வளர்வதற்கு மிக உதவியாக இருக்கும். இது தவிர தினசரி கீரைகளும் பழங்களும் சேர்த்தால் மட்டும்தான் முடி கொட்டுதலை குறைக்க முடியும். இதோட சேர்த்து தண்ணீர் குடிக்கும்போது கூட பித்தத்தை குறைப்பதற்குன்னு நல்லா சீரக தண்ணீர் குடிக்கணும். சீரகத்தை வறுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இந்த தண்ணீர் தங்க நிறத்தில் ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணீரை வந்து நம்ம சீரக தண்ணீரை நம்ம குடிக்கலாம். இந்த சீரக தண்ணீர் குடிச்சிட்டு வரும் பொழுதும் பித்தம் நல்லா குறையும். அதே மாதிரி இரவு தூக்கத்தையும் தவிர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக செய்தால்தான் முடி வளர்ச்சி நல்லா இயல்பாகவே வரும். அதையும் தாண்டி நம்மளுடைய பாரம்பரியமாக நம்மளுடைய மூதாதையருக்கு கொஞ்சம் இளவழுக்கை முன்னாலேயே இருந்தால் அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. அதற்கு வந்து நம்ம ரொம்ப மெனக்கெடுவதும் தவறான ஒரு விஷயம்தான். 45 வயதுகளுக்கு அப்புறம் பெண்களுக்கு மாதவிடாய் முடிந்ததுக்கு அப்புறம் முடி வளர்வதற்கான வாய்ப்பு குறையும். அப்பவும் போட்டு ரொம்ப நம்ம நிறைய மருந்துகளுக்கு உள்ளே போகாமல் இருக்கிறதும் நல்லதுதான். சில நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவமும் வளர்த்து கொள்ளணும். ஏன்னா சில பேர் சில உளவியல் சிக்கல் அளவுக்கு இதை கொண்டு போயிடுறாங்க. எனக்கு முடி கொட்டுது, அதை பற்றியே சிந்தனை, அதை பற்றியே பேசுறது, அதுக்காகவே அங்கே எங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறதுன்னு ஆரம்பித்து தன்னுடைய வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை தவறவிடக்கூடிய இளைஞர்களும் இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஸோ அப்படியும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவை சரியாக தேர்ந்தெடுத்து சரியான வாழ்வியலையும் சேர்த்து வைத்தால் இந்த தலைமுடி பிரச்சனை பெரிதாக இருக்காது. இது முடி கொட்டுறது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் நம்ம வாழ்வியலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான். இன்னைக்கு பல நோய்களுக்கு நம்ம நிறைய தடவை பேசும்போது நான் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க, எதை எடுத்தாலும் வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்வியல் செய்திகள்னு செய்திகள் சொல்லியிருப்போம். முக்கியமாக இன்னைக்கு நோய் கூட்டங்கள் பெருகினதாக இருக்கட்டும், பல்வேறு அழகியல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் நம்ம சில அக்கறை இல்லாமல் இருக்கிறது தான். சாதாரணமாக குளிக்கிறதுலேருந்து, உணவு சாப்பிட்றதுலேருந்து, உறக்கத்திலிருந்து, நடைப்பயிற்சியிலிருந்து, உடல் பயிற்சியிலிருந்து பல விஷயங்களில் நம்ம ஆரம்ப காலத்தில் ரொம்ப மெத்தனமாக இருந்துடும். அதனோட விளைவு என்னன்னா, நோய் பெரிய அளவில் கூடுனதுக்கப்புறம் அது ஒரு பிரச்சனையாக மாறினதுக்கப்புறம் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரே நேரத்தில் மண்டையை போட்டு பிராண்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு போய் நிற்கிறோம். தலைமுடி உதிரல் பிரச்சனையும் அப்படி தான். நமக்கு வந்து இயல்பாக ஒரு 20-30 முடிகள் முடியை உழுறதுங்கிறது சாதாரணமான விஷயம். ஒரு நாளைக்கு நம்மளுடைய நம்ம தலைமையில் இருக்கக்கூடிய முடிகளில் 20-30 முடி வந்து குளிக்கும் போதோ, தலை துவட்டும் பொழுதோ, தலை வாரும் பொழுதோ உதிர்றது வந்து இயல்பான விஷயம். அதை பயப்பட வேண்டியதில்லை. அதே முடி வந்து நிறைய ஒரு கழிதல் வந்து அளவுக்கு அதிகமாக கழியுது. தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது நிறைய நம்ம குளிக்கிறப்ப தண்ணியில் நிறைய முடி களைஞ்சு போகிறத பார்த்தாலோ, இல்லை தலை சீவும் பொழுது கொத்து கொத்தாக தலைமயிர் வர்றதை பார்த்தாலோ உடனடியாக நம்ம அக்கறைப்படணும். சில நேரத்தில் படுத்து தூங்கி எழுந்து பார்த்தா தலையணை மேலே நிறைய முடி கொட்டியிருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன காரணத்தினால முடி கொட்டுதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். நாம் தோல் நோய்கள் எல்லாவற்றிற்குமே ரொம்ப அடிப்படையாக சொல்கிறது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்தன்மையினால தான். பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால, பித்தம் தான் நம்மளை காத்துட்டு வருது. நம்மை காக்கும் தாது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் தாது என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்தம் தான். நம்ம உடம்பை நல்லா ஓட வைக்கிறது, இயங்க வைக்கிறது, உற்சாகமாக வைக்கிறது, மகிழ்ச்சியாக வைக்கிறது, ஜீரணத்தை சரிப்படுத்துறது, எண்ணங்களை சரிப்படுத்துறது, ஹார்மோனங்களை கொடுக்கறது, இது எல்லாமே பித்தத்தினுடைய இயக்கம்தான். ஆனால் அதே பித்தம் வந்து அளவுக்கு அதிகமாச்சு அப்படின்னா தோலை வறட்சியாக்கும், செரிமானத்தில் பிரச்சனையை உண்டாக்கும், மூலத்தன்மையை உண்டாக்கும், தலைவலியை உண்டாக்கும், இரத்த கொதிப்பை உண்டாக்கும், தலைமுடி உதிர்தலுக்கும் கூட இந்த அதிக பித்தம் தான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ அதை சரி செஞ்சால் தான் இந்த முடி கொட்டுறதுங்கிறது வந்து சரியாகும். என்ன பண்ணுறது? முதல்ல தலைமயிர் பாதுகாப்புங்கிற விஷயத்தில் முதல் விஷயம் வந்து உறக்கம் தான். இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட ரொம்ப தவறாக போகிற விஷயம் வந்து சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழாமல் இருக்கிறது. எனக்கு வந்து ராத்திரி தான் படிக்க முடியும், நான் 2 மணி வரைக்கும் படிச்சுட்டு ராத்திரி 3 மணிக்கு படுத்து காலைல 9 மணிக்கு எழுந்துப்பேன் அப்படி சொல்கிறவங்க. சில பேர் எனக்கு வந்து க்ரியேட்டிவிட்டி, எனக்கு வந்து வேலை செய்யக்கூடிய தன்மை, அமைதியாக மனம் இருக்கிறதெல்லாம் இரவில் தான். நான் அதனால் பகலெல்லாம் தூங்கிட்டு ராத்திரி உட்காந்து நான் உட்காந்து எழுதுவேன், ராத்திரி உட்காந்து நான் என்னுடைய விஷயங்களை படிப்பேங்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு தவறான ஒரு புரிதல். நம்ம ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எடுத்திங்கன்னா சூரியனை வச்சு தான் இயங்கிட்டு வருது. அது காக்கா குருவியாக இருக்கட்டும், மரஞ்செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களும் சூரியனை வைத்தே தான் இயங்கும். சூரியன் உதிக்க ஆரம்பிச்சோன்னே எல்லாம் தன்னுடைய வேலைக்கு வெளியே வந்துடும். சூரியன் அடைந்த உடனே அவ்வளவு மாலை பொழுதுல எந்த பெரும்பாலான பறவைகள் இரவு பொழுதுல போய் கூட்டுக்கு போயிடும். மனிதன் மட்டும்தான் வெளிச்சத்தை என்னைக்கு கண்டுபிடிச்சானோ அவனே என்றைக்கு ஒளியை தானே உண்டாக்க முடியும்னு கண்டுபிடிச்சானோ அன்னையிலிருந்து இரவுல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு குறிப்பாக சமீபமாக 25-30 வருஷமாக பார்த்தீங்கன்னா இரவு பொழுதுல முழுமையான பணியை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய கூட்டிகிட்டே போகிறாங்க. இரவில் இந்த மாதிரி முழிச்சிருந்து வேலை செய்கிறதோ, இல்லை வந்து விளையாட்டாக இருக்கிறதோ, குதூகலமாக இருப்பதோ, தேவையில்லாமல் முழிச்சு உட்காந்துட்டு ராத்திரியில் நெட்டை நோண்டிகிட்டு இருக்கிறது, செல்போனில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உடம்பு ஹீட்டு ஏறிக்கிட்டே இருக்கும், அந்த பித்தம் கூடிக்கிட்டே இருக்கும். முதல்ல பித்தம் கூட ஆரம்பிக்கும் பொழுது உணவில் வந்து செரிமானம் சரியாக இல்லாமல் எதுக்களிக்கிறது, அப்புறம் வயிற்று புண்கள் வருது, நெஞ்ச கரிக்கிறது, இந்த மாதிரி பல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். தலைமுடி உதிர்தல், தலைவலி வர்றது, இரத்த கொதிப்பு கூடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். உளவியல் ரீதியாக மன அழுத்தம் வருவது கூட இதில் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் முதல்ல சரி பண்ண வேண்டிய விஷயம் நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், காற்றோட்டமான அறையில் நல்ல வென்டிலேட் ஆகணும். பல நேரங்களில் ஏசி ரூமில் வந்து எல்லாம் அடைச்சி வச்சுருக்கும் போது கொஞ்ச நேரம் ஏசியை போட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுவாங்க, ஆனால் காற்றோட்டம் இருக்காது. இந்த மாதிரி இல்லாமல் நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய அறையில் இருட்டில், நல்ல கும்மிருட்டில் வெளிச்சம் அதிகம் வராத இடத்துல நல்ல உறக்கம் வந்து மிக மிக முக்கியமான விஷயம். இளைஞர்களுக்கு இன்னைக்கு முடி கொட்டுறதுக்கு மிக அடிப்படையான விஷயம் தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது குளிக்கிறது. நல்ல தலைக்கு குளிக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நான் கழுத்துக்கு குளிக்கிறேன், இடுப்புக்கு குளிக்கிறேன், அழுக்கு தேய்ச்சி மட்டும் தான் குளிக்கிறேன், ஹேர் வாஷ்ன்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிக்கிறேன், தலைமுடி நிறைய தலைக்கு குளித்தா தலைமுடி கொட்டிரும், ஷாம்பு போட்டு தான் நான் குளிக்கணும், இப்படி பல தவறான விஷயங்கள் இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. ஷாம்புங்கிறது நம்ம அழுக்க நீக்கிறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு 15 நாளைக்கு ஒருக்க பயன்படுத்தினா போதும். அதுவும் வந்து இயற்கையாக வீட்டிலேயே நல்ல பாசிப்பருப்பு மாவு, பூவந்தி கொட்டை இதெல்லாம் போட்டு, பூவந்தி காயின்னு ஒரு காய் இருக்குது, அதுக்கு பேரே சோப்பு காய்ன்னு கடையில் சொல்லுவாங்க. இந்த பூவந்தி காயை வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டாலே அது நல்லா தலையை வந்து கிளீன்ஸ் பண்ணும். அந்த பூவந்திக்காய் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி இல்லை வந்து விளம்பரங்களில் காட்டுற மாதிரி மிக அதிக அளவில் நுரைக்காது. நம்ம நுரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நல்ல புசு புசுன்னு நுரை வந்தால் அதில் வந்து முடி ரொம்ப பிரமாதமாக ஆயிரும் அப்படின்னு நம்ம தவறாக ஒரு கற்பிதம் ஏற்பட்டிருக்கோம். நமக்கு அந்த அழுக்கு அந்த சாப்பனின்ஸ் வழியாக கரைஞ்சி வெளியே போகணும். அந்த சாப்பனின்ஸ் அப்படிங்கிற சோப்புங்கிற வார்த்தையே அதுலேருந்து வந்தது தான். அந்த சாப்பனின்ஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து இந்த பூந்திக்காயில் இருக்குது. அது வந்து வெளியில் இருக்க கெமிக்கல் மாதிரி அதிக அளவில் புசு புசுன்னு நுரைக்காது. ஆனால் கொஞ்சமாக அந்த நுரைக்கிற தன்மையிலேயே அந்த தலைமுடியில் இருக்கிற ரொம்ப பிசுக்கு தன்மையும், மண்டை ஓட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தோலில் ஒட்டி இருக்கிற அழுக்கு பொடுகு மாதிரி விஷயங்கள் வெளியே போயிடும். ஸோ அந்த பூவந்திக்காய், அந்த பாசிப்பருப்பு மாவு, அது மாதிரி சீகக்காய் தலைக்கு போடுறது, உடம்புக்கு போடும்போது பாசிப்பருப்பு மாவு போட்டுக்கலாம், தலைக்கு போடும்போது சீகக்காயில் கொஞ்சம் பூவந்திக்காய் சேர்த்து அதை வைத்தே தலைக்கு தேய்ச்சி குளித்தா போதும். ஷாம்புக்கள், கெமிக்கல் ஷாம்புக்கள் அவசியம் இல்லை. அதையும் தாண்டி இது பண்ணிக்க வாய்ப்பு இல்லை, வெளியூரில் இருக்கிறேன் அந்த மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு பிரத்யேகமாக வர்ற ஷாம்புல கெமிக்கல் அளவுக்கு குறைவாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடம்புக்கு போடுற சோப்பை நிறைய பேர் தலைக்கு போட மாட்டாங்க. உடம்புக்கு போடுற சோப்பில் காரத்தன்மை குறைவு, ஷாம்புல காரத்தன்மை அதிகம். ரொம்ப ஒருவேளை பிசுக்கு இருக்குது நம்ம எடுத்துக்கணுன்னா அந்த குழந்தைகளுக்கு போடக்கூடிய ஷாம்பை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டா அதுலேயே வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை குறையும். இதை தாண்டி நம்ம சில தைலங்களை பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நல்லா சாறு எடுத்து நல்லெண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தொடர்ந்து பயன்படுத்திட்டே வரலாம். தேங்காய் எண்ணெயில் கரிசலாங்கண்ணி சாறை வந்து மடக்கி மடக்கி காய்ச்சி நம்ம வீடுகளிலே செஞ்சிடலாம். ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குன்னா அதில் அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு காய்ச்சிக்கணும். காய்ச்சி எடுத்த எண்ணெயில் திரும்ப அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு திரும்ப காய்ச்சிக்கணும். அந்த காய்ச்சும் போது எடுக்கும் பொழுது நல்ல மெழுகு பதத்தில் கீழே படிஞ்சு தைலம் பிரிஞ்சு நிற்கும். அந்த எண்ணெய் ஒரு எண்ணெய் போதும் முடி கொட்டுறதை அவ்வளவு பிரமாதமாக நம்மளுக்கு வந்து பாதுகாக்கும். பல எண்ணெய்கள் பல காட்டுகள்ல இருந்து வந்து எண்ணெய் வருது, அது உலகத்தில் இல்லாத அளவுக்கு முடி வளரும்னு நிறைய இப்போ விளம்பரங்களை பார்க்குறோம். அதெல்லாம் விட நம்ம வந்து வீட்டில் இந்த கரிசலாங்கண்ணி சாறை காய்ச்சி கரிசாலை மடக்கு தைலம்பாங்க, அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சாலே முடி உதிர்தல் கொட்டும். உள்ளுக்குள்ளேயும் நல்லா மாதுளம்பழம், நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், இந்த மாதிரி உடலுக்கு இரும்பு சத்தையும் கால்சியம் சத்தையும் கொடுத்து முடி வளர்ச்சி அதிகக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். நல்ல புரத உணவுகளும் அவசியம். புரதம் தான் முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ புரத உணவுகளை நிறைய நம்ம உணவில் எடுத்துக்கொள்கிறதும் ரொம்ப அவசியமான விஷயம். இந்த மாதிரி உணவு வாழ்வியல் இருந்தோன்னா தலைமுடி உதிர்தலை ஆரம்பத்திலேயே நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அதிகரித்து வழுக்க வந்ததுக்கப்புறம் நம்ம பல இடங்களில் போய் ஏதாவது தைலத்தில் வழுக்க இல்லை முடி வளருமான்னு அலையிறதை விட ஆரம்பத்தில் நம்ம இதில் கவனமாக இருந்துட்டோம்னா முழுமையாக இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறலாம். முக்கியமான பிரச்சனை இன்றைக்கி அதிகம் பேசப்படுற பிரச்சனை அப்படி என்னென்னா இளநரை அப்படிங்கிறது. நரை அப்படின்னாலே நரை திரை மூப்பு அப்படின்னு வயோதிகத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்படுறது. எல்லாரும் வந்து ஒரு 50 55 வயதுக்கு மேலே வந்து முடி நரைச்சிருந்தாதான் அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க. முன்னாடியே நரைச்சது அப்படின்னா அது ஒரு வயோதிகத்தினுடைய அடையாளம். வயோதிகத்தினுடைய அடையாளம் அப்படின்னாலே ஒரு இயலாமையோட அடையாளம் அப்படிங்கிற மாதிரி சமூகத்தில் ஒரு புரிதல் இருக்குது. என்னமோ வந்து இளம் வயதில் இருக்கவங்களால தான் எல்லாம் செய்ய முடியும், வயோதிகத்தில் இருந்தால் நம்ம வந்து ஒரு இயலாமைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டம் வந்து நிறைய இருக்குது. அதனால் முடி ஒரு 30 வயது 32 வயதில் இருக்கவங்களுக்கு லேசாக நரைக்க ஆரம்பித்தா உடனே தபோதி போன்னு ஐயோ எனக்கு ரொம்ப சீக்கிரமே நரை வந்துருச்சு அப்படின்னு பயப்படுறவங்க நிறைய. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சில சின்ன பசங்களுக்கு 10 வயது பையன் 12 வயது பெண்களுக்கு 1-2 இடங்களில் நரை வந்திருக்கதை பார்ப்பாங்க. அதை உடனே பயந்துட்டு ஐயோ அந்த ஒரு காதுக்கு மேலே ஒரே ஒரு இடத்துல மட்டும் 4 முடி வந்து வெள்ளையாக இருக்குது சார், அது வேகமாக அவனுக்கு நரைச்சிருமா அப்படின்னு பயந்துக்கிட்டு வரக்கூடிய மருத்துவர்களை போய் பார்க்கக்கூடிய மக்கள் இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. இந்த நரை ஏன் ஏற்படுது, அதில் இளநரைனா என்ன, இந்த நரை இளநரை வந்தால் ரொம்ப பயப்படணுமா, இல்லை அந்த நரைக்கு வந்து சிகிச்சை அளிக்கலைன்னா அது வேக வேகமாக பரவிடுமா, ஒரு வயதுக்கு மேலே நரை வர்றது வந்து ஒரு இயல்பான விஷயந்தானா, என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் எல்லாருக்குமே இருக்கணும். இன்றைக்கு நிறைய தலைமுடியை அலங்காரம் செய்கிறது வந்து நிறையா வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்து ஒரு திருமண காலத்தில் கல்யாணத்து அன்னைக்கு தான் வந்து போய் ஹேர் மேக்கப்லாம் நிறைய பண்ணுவாங்க. இன்றைக்கு வந்து ஒரு பார்ட்டி அப்படின்னா உடனே வெளியே எங்கேயாவது எல்லோரும் ஒரு 10 குடும்பங்கள் சேருதுன்னா உடனே அதுக்கு தலை அலங்காரத்துக்குன்னு பார்லரில் போய் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அப்புறம் தன்னுடைய ஆடைக்கு ஏற்றால் போல தன்னுடைய உடல் அமைப்புக்கு ஏற்றாற் போல் தலைமுடியை அலங்காரம் செய்கிறது, சுருட்டி விடுறது, அப்புறம் அதை அயன் பண்ணுறது, அப்புறம் கோடு கோடாக்குறது, இப்படி பல விஷயங்கள் பெண்கள் நிறையா செய்கிறாங்க. சின்ன குழந்தைகள் கூட ஒரு 10 வயது 8 வயது குழந்தைகள் ரொம்ப தன்னை அலங்கரித்து கொள்வதற்காக தலை சிகை அலங்காரங்களில் நிறைய விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக மிக ஃப்ரீக்வெண்ட்டாக ரொம்ப அடிக்கடி இது மாதிரியான சிகை அலங்காரங்கள் தவிர்க்கப்படத்தான் வேணும். இது வந்து எவ்வளோதான் அது வந்து ரொம்ப சேஃப் என்று பேசப்பட்டாலும் கூட ஒரு இயற்கைக்கு மாறான சில வடிவங்களை கொண்டு வர்றது ஏதாவது ஒரு வகையில் அந்த முடிக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் அவசியம் இல்லாமல் அடிக்கடி மாதத்துக்கு ஒரு தடவை அது மாதிரிலாம் தலைமுடியை மாற்றி மாற்றி அதை வந்து நேராக்கிறேன், சுருட்டி விடுறேன், இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்கிறத தவிர்க்கணும். இது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அடுத்து ரெண்டாவது, தலைமுடியை பராமரிப்பதற்கு நம்மளுடைய வாழ்வியலும் நம்ம உணவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவு விஷயத்தில் நிறைய அக்கறைகள் இருக்கணும். ரொம்ப பித்தத்தை கூட்டுற, நம்ம அடிக்கடி இந்த தோல் முடி அப்படின்னாலே வர்ற வார்த்தை வந்து பித்தம் தான். உடலில் ரொம்ப சூடு உண்டாக்கக்கூடிய உணவுகள், அடிக்கடி கோழிக்கறி சாப்பிட்றது, அடிக்கடி எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன சிற்றுண்டிகளில் பஃப்ஸு, சிப்ஸு, இந்த ஊறுகாய், மிளகாப்பொடி எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்களை சாப்பிட்றது, டிரான்ஸ்ஃபேட்ஸுங்கிற அந்த கெட்ட கொழுப்புகளில் வெந்து எடுக்கப்பட்ட பொரித்து எடுக்கப்பட்ட உணவுகளை நிறைய எடுக்கிறது, இதை முதல்ல குறைச்சி கொள்ளணும். முடிக்கு அவ்வளோ அலங்காரம் பண்ணணும், நிறைய எண்ணெய் போடணும், அது கலரிங் பண்ணணும் அப்படின்னு காட்டுற அக்கறையை உணவில் காட்டாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டுதலும் ஏற்படும், சீக்கிரமே நரை வர்ற தன்மையும் உண்டாகும். ஈரலை எதெல்லாம் வலுப்படுத்துகிறதோ, கல்லீரலுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல கருமையான முடி, நம்ம ஊரில் கருமையான முடி, வெளிநாட்டவருக்கு அவங்கவுங்க நிறத்துக்குரிய முடி வந்து அந்த பிக்மெண்ட்ஸ் வர்ற விஷயம் வந்து பெரும்பாலும் ஈரல் நல்லா வலுவாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதனால் ஈரலை வலுப்படுத்துறதுனா பழங்கள் நல்லது, கீரைகள் நல்லது. குறிப்பாக கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து தலைக்கு தைலமாக நேரடியாக போடுறதுக்கும் அதை தான் சொல்லுவாங்க. அதே கரிசலாங்கண்ணி கீரை தான் ஈரலை நல்லா வலுப்படுத்தி கருமை நிறத்தை கொண்டு வர்றதுக்கும் உதவியாக இருக்கும். இந்த கரிசலாங்கண்ணி சாறை நல்லா எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தேய்ச்சி கொள்ளலாம். அதே கரிசலாங்கண்ணி கீரையை நம்ம வந்து உணவுக்கு கீரையாக நார்மலாக எடுத்துக்கொள்ளலாம். நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அரை அரை தேக்கரண்டி வந்து நம்ம உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து பொதுவாக முடி வளர்ச்சி நல்லா வர்றதுக்கும் உதவும். இந்த இளம் வயதில் வரக்கூடிய நரை வர்றதையும் தடுக்கும். இன்னொரு முக்கியமான பொருள் வந்து நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் வந்து பல நோய்களுக்கு இன்றைக்கி அதில் நல்ல பொருட்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடல் மெலிந்து வற்றக்கூடிய HIV நோயில் கூட அந்த நெல்லிக்காய் பயனாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த நெல்லிக்காய் வந்து மிகச்சிறந்த ஒரு கற்ப மூலிகை. குறிப்பாக அந்த காலத்தில் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வயோதிகத்தை கட்டுப்படுத்தும். வயோதிகத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னாலே அதுக்கு வந்து தோல் சுருக்கத்தை வந்து குறைக்கும், தோல் தளர்ச்சியை குறைக்கும், மூட்டு தேய்வை குறைக்கும், கண் பார்வை குறைவை வந்து கட்டுப்படுத்தும், எல்லாத்த விட நரையை வந்து குறைக்கும். நரை திரை மூப்புன்னு சொல்லக்கூடிய வயோதிகத்தின் அடையாளத்தை கட்டுப்படுத்துறது அந்த பெரிய நெல்லிக்காய் தான். அந்த நெல்லிக்காயை நம்ம வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சும்மா நேரடியாக சவைத்து சாப்பிடலாம். நெல்லிக்காய் நல்லதுன்னு உடனே நெல்லிக்காயில் சர்பத்து போட்டு அதில் எக்கச்சக்கமாக வெள்ளை சர்க்கரையை போடுறது, இல்லைன்னா நெல்லிக்காயை வந்து ஊறுகாய் மாதிரி எண்ணெயில் ஊற வச்சு வேக வச்சு எடுக்கிறது, நிறைய பேர் இப்போ நெல்லிக்காயை இனிப்பு நெல்லிக்காய்ன்னு தேன் நெல்லிக்காய்ன்னு போய் வாங்குறாங்க. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கடைகளில் வாங்குற அந்த தேன் நெல்லிக்காய் நெல்லிக்காயை வேக வைத்து சுகர் சிரப்பில் தான் போட்டு விற்கிறாங்க. அந்த சுகர் சிரப்பு பல கெடுதியை உண்டாக்கக்கூடியது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் நெல்லிக்காய் கட் பண்ணி அந்த நேரத்தில் தேனை தொட்டு சாப்பிட்டா கூட தப்பு இல்லை. நெல்லிக்காய் தேனூரல் அப்படின்னு போட்டு அதில் ஒரு சுகர் சிரப்பில் போய் அதை வச்சு எடுத்து சாப்பிட்றது உண்மையிலேயே நெல்லிக்காயினுடைய பல பலன்களை வந்து குறைத்து விடும். நெல்லிக்காய் பயன்படுற மாதிரி இன்னொரு பொருள் வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலையை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுட்டு அதை ஒரு 6,000 தேக்கரண்டி எடுத்துக்கலாம். இரும்பு சத்து அதிகமாக உள்ள இன்னொரு பொருள் வந்து எள்ளு. எள்ளு துவையல் எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நம்ம உணவுகளில் சட்னியாவோ ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து எள்ளை வந்து உணவில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய கரிசலாங்கண்ணி, எள்ளு, இந்த மாதிரி விஷயங்களை அப்பப்போ எடுத்துக்கொள்ளணும். பழங்களில் மாதுளை பழம், பப்பாளி பழம் இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளணும். இது எல்லாமே நரை வருவதை, இளநரை வருவதை உணவு சார்ந்து தடுக்கக்கூடிய விஷயம். அப்படி வந்துருச்சு. முதல் விஷயம், ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு அங்கங்கே ஒரு இடத்துல இருக்குன்னா அதை பற்றி பதட்டப்பட வேண்டாம். எனக்கு வந்து 4 முடி நரைச்சிருச்சு, 4 முடி இளநரையாக இருக்குது அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஆங்ஸைட்டி ஆகிறது வந்து ரொம்ப தவறு. அது வந்து இயல்பாகவே அந்த முடி போனதுக்கப்புறம் புதுசாக வர முடியல நார்மலாக வந்துடும். அதனால் பதட்டம் முதல்ல வேண்டியதில்லை. ஆனால் ஒரு பக்கம் பூரா கொத்து கொத்தாக வந்து நிறம் மாறிட்டு வருதுன்னா நம்ம சரியான மருத்துவம் செய்து கொள்ளணும். அதில் ரொம்ப ரொம்ப எளிய ஒரு விஷயம் வந்து திரிபலா அப்படின்னு சொல்லக்கூடிய கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய். அதுலேயும் இந்த பெரிய நெல்லிக்காய் தான், அதை ஒட்டிய குடும்பம் தான் மூணுமே. அந்த கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூன்றினுடைய விதையை நீக்கிட்டு அந்த மூணையும் நல்லா காஞ்சதாக வாங்கிட்டு விதையை நீக்கிட்டு அதை பொடி செய்து வைத்துக்கொண்டு அதுக்கு பேர் திரிபலா சூரணம் அப்படிம்பாங்க. அந்த திரிபலா சூரணம் வந்து அரை அரை தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளலாம். இது பொதுவாக நல்லா மலம் கழிகிறதுக்காக பயன்படுத்துறது. நிறைய கற்ப மருந்தாகவும் உடலுக்கு வலுப்படுத்துவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அந்த திரிபலா வந்து இன்றைக்கு திரிபலா கற்பமாக செய்கிறாங்க. அந்த திரிபலா பொடியை நல்லா வேங்கப்பட்ட சாறில் வச்சு எடுக்கிறது, கருங்காலிப்பட்ட சாறில் வச்சு எடுக்கிறது. எடுக்கும் பொழுது அது வந்து திரிபலா கற்பமாக மாறும். அந்த பொருள் வந்து முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்தும், இளநரை வர்றதையும் கட்டுப்படுத்தும். ஏன்னா இது எல்லாத்துலேயுமே நல்ல அந்த முடி நரை உருவாகிறத தன்மையை மாற்றக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடேஷன் தன்மையும் நிறைய இருக்குது. பிக்மெண்ட்ஸ் வர்றதுக்கு ஈரல்ல இருந்து கொண்டு வருவதற்கான ஆற்றலும் அந்த திரிபலா கற்பத்தில் இருக்குது. அதை வந்து நம்ம தொடர்ந்து மருத்துவமனைகளில் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கி நம்மளே பண்ணிக்கொள்ளலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ஒரு அரை அரை தேக்கரண்டி தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இதை தவிர இந்த நரை பகுதிக்கு நம்ம போடுற அந்த எண்ணெய்கள் வந்து அப்போ அந்த குறிப்பாக கரிசலாங்கண்ணி மடக்கு தைலம் இதெல்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா அந்த நேரத்துலையும் அந்த கரிசாலை சாறினுடைய கருமை நிறத்தினால அது வந்து இளநரையும் வெளியே பார்க்கறதுக்கு வெளுப்பாக தெரியாது. அந்த எண்ணெய் பயன்படுத்த பயன்படுத்த உள்ளிருந்து வரக்கூடிய அந்த புதிய முடியும் வந்து நல்ல கருமை நிறமான ஒரு முடியாக வருவதற்கு வாய்ப்பு நிறைய அதிகம். அதனால் ஆரம்பத்திலேயே இதனுடைய முதல் நிலைகள்லேயே நம்ம வந்து அதை கவனமாக வச்சு உணவிலும் வாழ்வியல்லையும் நம்மளுடைய கவனத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இளநரை பெரிய பிரச்சனையாக மாறாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய நரைச்சிருச்சு, 45 வயது 50 வயது நரைச்சிருச்சு அப்படின்னா அவசியப்பட்டால் நம்ம வந்து முடிந்த வரைக்கும் நம்ம வந்து டை பண்ணுறதை வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கடி பண்ணுறதை வந்து தவிர்க்கலாம். அப்படி அவசியப்பட்டால் ஒரே ஒரு நிறுவனத்திலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களுடைய மருத்துவர் சொல்லக்கூடிய இதிலிருந்து அதை பயன்படுத்தி கொள்வது ஓகே. வயோதிகமாக வந்துருச்சு, ஒரு 60 வயது 55 வயதுக்கு மேலே வந்துருச்சுன்னா இந்த மாதிரி டை விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். ஏன்னா பல மூலிகை டைகளும் வந்து கெமிக்கல் உள்ளது தான். வெளியே வந்து ஹெர்பல் டை அப்படின்னு இருக்கணுன்னே முழுமையாக மூலிகையில் பண்ண டை கிடையாது. அது அந்த நிறமி பொருள் வந்து டையிலிருந்து வரும். ஆனால் அதை நிறுத்துவது, முடியில நிறுத்துறது வந்து ரசாயனங்கள் தான். அதனால் அடிக்கடி இதை பயன்படுத்துகிறதை நம்ம தவிர்த்து கொள்ளணும். வயோதிகத்துக்கு வந்துட்டோம், 55 வயது 60 வயது வந்துட்டோம்னா நம்மளுடைய எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்கிற நேரம், வாழ்வியல் நோய்கள் இயல்பாகவே வரக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் நம்ம நிறமை போட்டு மாற்றணுங்கிறது அவசியமே இல்லை. அந்த நேரத்தில் நிறைய ஏற்றுக்கொள்வது மிகச் சரியான விஷயமா.